அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி ஆறாவது பாடல். பரிச்சய திதம் சுயம் சுயோதம் வரம் பரமாத்த முக்த மௌனம் என்று திருவருட்பாவிலே திருவடி புகழ்ச்சி என்கின்ற ஆறாவது பாடலினுடைய ஒரு அற்புதமான உரை விளக்கத்தை பார்ப்போம். பரிட்சித திதம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரினுடைய அருள் திருமேனி எதனாலும் எக்காலும் தீண்டப்படாத அருள் அம்பல வெளியிலிருந்து கொண்டு உள்ளதாகும். பரிட்சிதயம் பரிட்சியம் என்றால் தீண்டுதல் அல்லது தொடுதல். ஆம், பரிச்சயதிதம் தீண்டப்படாததை, தொட முடியாததை. ஆம், சுயம் என்றால் இயற்கையாக இருப்பது. சுயம் தானாய் தோன்றி விளங்குவது, பிறரால் தோற்றுவிக்கப்படாது. நமது அருட்பெரும் ஜோதிதான் அனாதி நித்திய நிறைவாய் இயற்கையாய் விலங்கலின் சுயமாக உள்ளதென அறிய வேண்டும். சுயோதயம் சதா எப்போதும் உதயம் தோன்றி விளங்குதல். சத்தான உண்மை பொருளை நித்தியமாய் என்றென்றும் பிரகாசித்து கொண்டு உள்ளது நம் அருட்பெரும் ஜோதி. இது உலக ஜோதி நாயரை போன்று அச்சத்தாகவும் உதயமத்த மனம் உடையதன்று. அது நாண ஆகாசமாகிய நானாகாசமாகிய சிதம்பரத்திலே எப்போதும் நிறை ஒளி வீசிக்கொண்டே இருந்தும் மேல்நிலை உற்று அருட்கண் காணாதவாறு தோன்றுவது இல்லை. பக்குவத்தை காணுகின்ற தருணம்தான். உதய சூரியன் மேல் தோன்றி அதனால் மறையாது என்றும் நிலைத்து பிரகாசித்து கொண்டே இருப்பதா. வரம்.